ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு போனதுமே எடுத்த முதல் vlog. போனதுமே வந்து பார்த்திங்கன்னா அக்கா அக்கா பசங்க எல்லாருமே வீடை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம போய் காரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்ப தான் தெரிஞ்சது காரு நகரவே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக் வீல் வந்து பஞ்சராக இருந்தது. நம்ம இங்கேருந்து ஷாப்புக்கு எடுத்துகிட்டு போகிறத விட அவங்க அங்கேருந்து வந்து ஆள் வந்து எடுத்துகிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி ஆள் சொல்லியிருந்தேன். எப்போவுமே வந்து கார் வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லாங்காக இருந்தது அப்படின்னாவே அணில், எலி இவங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இது வேறு பஞ்சர் வேறு நமக்கு.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாங்கள் நேற்று தான் வந்தோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு எங்கள் அப்பா வீட்டுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். போய் பார்ப்போம் வாங்க.
போங்க.
அப்பா எதுவும் எடுக்கல.
இந்தா இந்தா இதை எடுத்துகிட்டு போடா. ம் போங்க.
செருப்பு உனக்கு சரியா இருக்கா?
ம் ஆனா செருப்பு சரி கரெக்டாக இருக்கு ஹர்ஷிதாக்கு.
சரியா இருக்கு.
போங்க போங்க. நேற்று ஏர்போர்ட்டில் நடந்த விஷயங்கள்லாம் பார்த்து ஃப்ளைட்டு லேட்டு, அதுக்கப்புறம் ஒரு லக்கேஜு வரலை, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து லக்கேஜ் வரலை. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு வருவோம், அதில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக ஃப்ரீசரில் வைக்கிறது, இதெல்லாம் குழந்தைங்களுக்காக வாங்கிட்டு வருவோம். அது எல்லாம் லாக் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்? லக்கேஜே எல்லாமே வேஸ்ட்டாக போகும். நேற்று எங்களோட லக்கேஜ் ஒன்று வரலை, மற்றதெல்லாம் வந்துச்சு, ஒன்று வரலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம், இன்னும் வரலை. இனிய ஒரு நாள் ஈவினிங் வந்துருந்தாங்க, இன்னும் வரலை. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ அடுத்து ஹர்ஷிதா அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவந்திகா, அவந்திகா எங்கே பாரு. அவந்திகா தான் ஃபுல் மேக்கப்பு. சரி போங்க போங்க போங்க. சரி போ போ. சரி போங்க. போடா விறுவிறுன்னு போடா அம்மடா.
அப்பாயி அப்பா நான் போட்டோ இருக்காங்க. அங்க வாங்க.
போய் அங்கே நில்லுங்க, ஃபோட்டோ எடுக்கிறேன். ஓடு, தீனியை வச்சுட்டு போ. அம்ம நின்று ஃபோட்டோ எடுக்கிறேன்.
மறைக்காத. இதுக்கெல்லாம் இது ஒன்று, இதுவும் ஒன்று 49ஆ ஒன்று.
இது வந்து நைட்ல
இது திராம்ஸ் இல்லாம ருபீஸ், திராம்ஸ்ல கிடையாது.
கம்மி.
ஆ?
49 ரூபா போட்டிருக்கு.
இல்லை இல்லை, அவ திராம்ஸ்ன்ட்டு 49ஆன்ட்டு அவ இதாக இருக்கா.
ஆச்சரியப்படுது.
40 திராம்ஸ் இல்லைடா, 49 ருபீஸு.
இது அப்படியே வச்சிருந்தீங்களா பைய? எதுவுமே கலையிலையா அதுல இருந்து?
ஒண்ணுமே நான் வாங்கல. இது மட்டும்தான் லைட் வாங்கினேன்.
49 ரூபா.
மற்றது எல்லாமே எப்போதுமே வீட்டில் இருக்கிறதா?
எப்பவுமே வீட்டை கட்டி வச்சு.
கண்ணுக்கு நாளைக்கு போவோம். போய் நாளைக்கு ஆஸ்பத்திரி
பாய் சொல்லிட்டோம்.
போயிட்டு வருவோம் நாளைக்கு.
சரி, போயிட்டு வாங்க.
ம்.
பாய் பாய்.
கார் ரெடியானதும் முதல் வேலையாக எங்கே வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தான் வந்து பார்க்குறோம். இங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கலரை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. அதனால தாங்க நான் இதை வீடியோ எடுத்தேன். இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் எடுத்து தொடர்ந்து வீடியோ எடுத்த வீடியோ, அதை அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்போதுமே வந்து வீட்டுக்கு வந்ததுமே அன்றைக்கி ஈவினிங்கே வந்து தோட்டத்துக்கு போயிடுவேன். ஆனால் இந்த கார் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுனால ஒரு 2-3 நாள் கழித்து தான் வந்து தோட்டத்துக்கே வந்தேன். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போதே அப்படியே பச்சை பசேல்னு அந்த தென்னை மரம், இப்போ வந்து வயல் நட்டிருக்காங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற மாமரம், கொய்யா மரம் இதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ ஆசையாக இருந்தது. என்னோட நீங்களும் சேர்ந்து இந்த இயற்கையை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசலாம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கிறது பிடிக்கும்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கார் கொடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தோட்டத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். அதுங்களே வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வந்து நாங்கள் வந்து 1 வீக் அடுத்து அவங்க வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுமே வந்துடுவாங்க. இந்த விலாகில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இந்த மரங்கள்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. காலையில் எழுந்திரிக்கும் போது நம்மளை வரவேற்குது, தூங்கும் போதும் வரவேற்குது. இந்த குருவிகளோட சத்தம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நிஜமாக சொல்கிறேன், அப்படியே அங்கே அந்த தோட்டத்துக்கு போயிட்டேன் அப்படின்னா வரவே மனசே இருக்காது, பசி கூட எடுக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் குட்டீஸ் எல்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள், தண்ணி இல்லாமலே.
ஐயோ, இப்படி வச்சு மேல வரும். அங்கே பாருங்க, நான் ஸ்விம் பண்ண மோட்ரு போட்டா நல்லா இருக்கும். அம்மா, நான் மோட்டரை திறந்துட்டு போறேன். நான் திறந்து விடுறேம்மா.
வேணாமா, வேணாம் வேணாம், மோட்ரு வேணாம், நேரம் ஆயிடுச்சு.
அம்மா, நல்ல தண்ணி இல்ல.
ஊழப்பு பாரு வனிதா.
ம்.
நானும் உட்காரணும். நானும் இல்லைன்னா, நானும் இல்லைன்னா, அம்மா அக்கா மட்டும் இல்லடா. இருடியே நீ வேற. One, two, three, go. அம்மா, நானும் உட்கார்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வீட்டிலேருந்து நான் vlog எடுக்கிறேன். அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மதியானம் வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்மளுடைய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
எங்கே காசு வந்திக்கா? ஐயோ, காசு கீழே போட்டுறாத. இங்கே பாரு, பட்டில் காட்டு. காசு எங்கே வைக்கிற? காட்டு இங்கே.
நெஞ்சில மாட்டிக்கிச்சு காசு. அம்மா, என்னோட செப்பல் எடுத்து அத்தைட்ட காசு காட்டு.
எங்கே வைக்கணும்? எங்கே வைக்கணும்? பட்டில் காட்டு.
தோனி நவுரு தோனி.
காசை வை சாமி, காசை வை.
காசு எங்க வைக்குவ? வை.
எங்கே டவுசர்ல சொருறா, டவுசர்ல சொருறா. ஹாய் சொல்லு சாமி பட்டு.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு. ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
அம்மா, தண்ணி வலியுது போலம்மா. ஐயோ, காசு கீழே விழுந்துருச்சு சாமி.
தம்பி, காசு கீழே விழுந்துச்சு பாரு, எடு.
எங்க வைக்கணும்?
நான் வந்து ஊர்லேருந்து வரும்போது துபாய் டு சென்னை, சென்னையிலேருந்து திருச்சிக்கு வந்தேன். அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லக்கேஜ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால் லக்கேஜை வந்து அதுக்காக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி பேப்பரில் வந்து எழுதி கொடுத்தாங்க. அவங்க ஒரு காப்பி, அவங்க ரெண்டு காப்பி, எங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருந்தாங்க. இதான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண காப்பி. இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் ஆச்சு. 3 நாளுமே வந்து டெய்லி ஃபோன் அடிக்கிறேன் இந்த நம்பருக்கு, ஆனால் எடுக்கவே இல்லை. அப்புறம் முந்தா நாள் கால் அட்டன் பண்ணிவிட்டு உங்கள் லக்கேஜ் இன்னும் வரல, எப்படியும் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு மண்டே வந்து கிடச்சிது. கால் வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா,
பார்த்து சாமி, நாயெல்லாம் உட்காந்துருக்கு. என்னன்னா இந்த கம்ப்ளைண்ட் பண்ண பேப்பர் மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் டெய்லி 3 நாளாக கால் பண்ணுறேன். அவங்க வந்து இன்னும் வரலை, இன்னும் வரலன்னு. அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 2 பேர் அங்கே ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குறதுனால, இண்டிகோவில் இருந்ததுனால அவங்கள்ட்ட நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். அவங்கள்ட்ட பர்சனலாக வந்து கேட்கணும். அவங்களும் சொன்னாங்க, இல்லை லக்கேஜ் வந்து
சென்னை டு திருச்சியில் உள்ள பேசஞ்சர்ஸும் இப்போ தான் அவங்களோட லக்கேஜும் இருக்கும், ப்ளஸ் மிஸ் ஆன லக்கேஜும் இருக்கும். அதனால் கொஞ்சம் டிலே ஆகும், வெயிட் பண்ணுங்கள், அதில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. சரி, நானும் வெயிட் பண்ணேன். இன்னையோட 3 டேஸு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கால் வந்தது. என்னென்னா வந்து லக்கேஜ் வந்து வந்துருச்சு, எங்கே இருக்கீங்கன்னாங்களே. நான் நினச்சேன் சரி அங்கே புது வீட்டில் இறக்கிடுவாங்கன்னு பார்த்தேன். அவங்க சொல்லிட்டாங்க இல்லை உங்கள்கிட்ட தான் கையில் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. இந்த கம்ப்ளைண்ட் பண்ண பேப்பர் இருந்தால் தான் அவங்க வந்து கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க. நல்ல வேளை இந்த கம்ப்ளைண்ட் பண்ண பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பேப்பரும் பேக்கேஜுக்கான அந்த சீட்டு இருக்கும் இல்லையா, அதுவுமே நான் வந்து பேக்லேயே தான் வச்சுருந்தேன். ஏன்னா இன்கேஸ் நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு எதுவும் போகிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வேணுமேனு வச்சுருந்தேன். ஆனால் இப்போ ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து இப்போ கொண்டு வரேன்ட்டாங்களா. எங்களுக்கு அப்பா லக்கேஜ் கிடைச்சா போதும். ஏன்னா அந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா புது பேகு, வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமும் அதில் தான் வாங்கி வச்சுருந்தேன். நல்ல வேளை அது கிடச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்ததுக்கப்புறமும் நான் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ஜில்லே இங்கிட்டு வா. இல்ல இல்ல, ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது.
கொஞ்சம் தண்ணி போயா போச்சு. அந்த பெட்டி வரதுக்கு எத்தனை நாள் ஆயிடுச்சுன்றீங்க. சாமி. தூக்கியா தூக்கு.
சுத்தி ஆனா நான் படிக்கட்டுல நகர்த்த முடியல. ஆனா எப்படி எடுத்துட்டு வந்திருப்பாங்க அங்கெல்லாம்.
சரி தூக்கியா. வீல பிடி.
வீடு உடைஞ்சிருப்பது.
வீலோட இனிமே விட்டுறேன், இனிமே விட்டுறியா? இந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வீட்டுக்கே வந்துட்டாங்க. ரொம்ப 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 thanks சொல்லிக்கணும். நம்ம வந்து இண்டிகோ வந்து தப்பாவும் சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து அவங்கவுங்க சூழ்நிலை அந்த மாதிரி. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து கேன்சல்லாம் ஆகலை, ஜஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வந்து லேட் ஆனிச்சு. அப்புறம் அங்கே டிலே ஆனதுனால சென்னையில் டிலே, அங்கே டிலே ஆனதுனால லாஸ்ட் மினிட்ல வந்து போர்டிங் வந்து முடிஞ்சுச்சு. அவங்க போடும்போதே சொல்லி தான் அனுப்புனாங்க, இந்த ஃப்ளைட்ல வரும் இல்லைன்னா நெக்ஸ்ட் ஃப்ளைட்ல வரும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நினைச்சோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா 3 நாள் கழிச்சு இந்த லக்கேஜ் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஆளே இல்லாம நாய்ங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கா அவந்திகா. ஜில்லு காமி, அழகா காமி, நெத்திய காமி. ஆ ஆ போதுமா? அக்காவுக்குமா? சரி போய் போடு. அக்கா வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன சீத்தா மரம் தான் இருக்குது. அதில் ஒரு காயை பாருங்களேன், ஒரே ஒரு குச்சி தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அவ்வளோ பெரிய மரத்தில் கூட இல்லை, நான் ஒரே ஒரு மரத்தில் இருக்குது.
அஞ்சு வந்து சேர்ந்தா
போடா போ ஜில்லு. இன்னைக்கு வந்து சாதனா வீட்டுக்கு வந்தோம். சரி வீட்டில் அங்கே சும்மாவே இருக்கிறோமே அப்படின்ட்டு பிரியங்காவுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸு சாரியில் கட் பண்ணேன். அதை வந்து பிரியங்காவுக்கு வந்து மேக்ஸியை தைச்சிட்டு போகலான்ட்டு வந்தேன். இப்போ சீசனு, சீத்தாப்பழம் சீசனு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சீசன்.
ம் இந்தா பறிக்கலாம்.
இங்கே பாரு, இதில் பாரு, நல்லா மஞ்சளாக இருக்கு பாரு, பாரு ஓகேவான்னு பாரு.
அங்கே ஒரு குட்டியை வரு, இது பெருக்காதுல.
ஆ ம் பெருக்கு பெருக்கும், ஏன் வருது பெருக்காம என்ன சொல்றது? இங்கே இதுக்குள்ளே இருக்குது பழமான்னு பாரு. இப்போ காயா செங்காயா இருக்கான்னு பாரு.
இங்கே எவ்வளோ காய் வரும்.
செங்காயா இருக்கணும், அப்போ தான் பழுக்கும். இது ஓகேவா?
பார்க்கல. வாங்க. பாத்தியா நம்மால? அக்கா, ஒரு போட்டோ எடுக்கா. நாங்கள் வந்து கறி வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். அப்படியே அள்ளித்துறைக்கு வந்துட்டு அப்படியே இருக்காங்க, இருப்பாங்க. அப்படியே நாங்கள் வந்து யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டேனியல் அண்ணன் வீட்டுக்கு. அதுக்காக வந்தோம். சரி, அவங்களும் வந்துட்டாங்க ஊர்லேருந்து, அவங்களே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தோம். அவங்களுக்கு நாங்கள் வரதே தெரியாது, சர்ப்ரைஸாக தான் போகிறோம். நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ் இல்லையா, பிரியாணி செய்யணும் அப்படின்றதுக்காக அள்ளித்துறையில் போய் கறி வாங்கலான்ட்டு வந்தோம். அப்படியே அக்கா வீடு இங்கே தான் இருக்குது, அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம்.
எல்லாம் பார்க்குறவங்களே சொல்லிடுவாங்க, இவ்வளோ நேரமாக கதவு திறக்குது.
துபாயிலையும் உங்களை பிடிக்க முடியல, இங்கேயும் பிடிக்க முடியல.
நீங்கள் சண்டை போடுறது மட்டும்தான் வருது.
ஹாப்பி கிறிஸ்மஸ்னா.
இல்லை, நாளைக்கு.
இன்னும் நாளைக்கு தான் சொல்லுவீங்களா? அட்வான்ஸ் சொல்ல மாட்டீங்க.